பழச்சாரா போட்டு குடிச்சா கூட அண்ணா கொஞ்சம், அண்ணா உங்களோட அன்புக்கு கொஞ்சம் போதுங்கண்ணா. நாங்க இப்பதான் தேநீர் குடிச்சிட்டோம் அண்ணா. திராட்சை பழம் கொடுங்க, ஆளுக்கு கொஞ்சம் எடுத்துக்கிறேங்கண்ணா. அது வேண்டாங்கண்ணா, கொஞ்சம் கொடுத்தா போதும். கோடிக்கணக்கில் எங்களிடம் பணம் இல்லை. பணம் வைத்திருப்பவர்கள் தான் அரசியல் செய்ய முடியும் என்ற நிலையில் எளிய பிள்ளைகள் எப்படி நிற்கிறார்கள் என்று நீங்கள் சிந்திக்கலாம். இப்படிப்பட்ட நல்ல உள்ளங்களின் உங்களை போன்ற அன்பு செலுத்துபவர்களுடைய அன்பில் தான் நாங்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்றோம். உண்மையில் ஆங்காங்கே மக்கள் எங்களை பார்த்து தங்களுடைய அன்பை மட்டும் வழங்குவதல்லாமல் தங்களால் இன்று எப்படியேனும் இந்த பழச்சாற்றையாவது குடித்து செல்லுங்கள் என்று சொல்கிறார்கள் அல்லவா? அதனாலதான் நாங்க தொடர்ச்சியா நிக்க முடியுது. ரொம்ப மகிழ்ச்சி, நன்றிங்க அண்ணா.
தமிழ் மக்களுக்காக போராடுறதுக்காக ஒரு தமிழன போராளி வந்து இந்த மாதிரி தாய் குலமெல்லாம் வந்து பேசும்போது அவங்கெல்லாம் படித்த கல்வியை வந்து நமக்காக சேவை செய்யணும். ஏதோ நாலு பேர்த்துக்கு ஒரு அன்பு இருந்தால் தான் அவங்கெல்லாம் என்ன முதலீடாக வர்றாங்க, கருப்படை சம்பாதிக்கிறதுக்காக வர்றாங்க.
அண்ணா அண்ணா ரொம்ப மகிழ்ச்சி அண்ணா.
எல்லாத்துக்கும் வந்துருச்சுங்களா? பக்கத்துலேயே சொல்லுங்க. பரவாயில்ல, நன்றிங்க ஐயா. நம்மளுக்கு என்னங்க மனசு இருக்காங்க.
கோடிக்கணக்கில் பணம் கொடுத்தால் கூட மனம் நெகிழ்வடையாது. ஆனால் இப்படி ஒரு அன்பை இந்த பழங்கள் மூலமாக கொடுக்கின்றீர்கள் அல்லவா, அந்த லட்சிய உறுதிக்காக உறுதியோடு நாங்கள் நிற்போம். உங்களுடைய அன்பை ஏந்தி கொண்டுதான் நாங்கள் வெறி கொண்டு பாய்ந்து கொண்டிருக்கின்றோம், தொடர்ச்சியாக நின்று கொண்டிருக்கின்றோம். மிக்க மகிழ்ச்சி, நன்றிங்க அண்ணா. அரசியல் என்பது மக்களுக்கு செய்கின்ற சேவைதான். அதை உங்களுடைய அன்பின் மூலமாக செய்யும் பொழுதுதான் எங்களால் உறுதியோடு உண்மையோடு நேர்மையோடு நிற்க முடிகிறது. மிக்க நன்றி.
சிதம்பரம் அலங்காரியூர், சிதம்பரம் கிராமம், அலங்காரியூர், பவானி தாலுக்கா, ஈரோடு மாவட்டம்.
சரிங்க,
தங்கம்மா.
சரி சரிங்க. ஆ சரி, ஓரமா நில்லுங்க ஐயா. அவங்க விட சரி இதே போதும், நீங்க அவ்வளவு தூரம் சிரமப்படுறீங்களா அப்படிங்கறதுக்காக சொன்னா ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா.
தானே நீங்க ஊக்குவிக்க வேண்டிய பொருள் இல்லை, அதனால என்னால முடிஞ்ச
ஆமா, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்கண்ணா, நன்றிங்கண்ணா. நாங்களும் வந்து அந்த அன்பை வாங்கிட்டு நாங்கள் உறுதியோடு நாங்கள் களத்துல நிக்கிறோம். நன்றி, நன்றிங்கண்ணா. ஒருகை ஓசை தராது, ஒன்றுபட்டால் வெற்றி நிச்சயம் தான். அந்த பணியை தான் நீங்க செஞ்சிருக்கீங்க. மகிழ்ச்சி, நன்றிங்கண்ணா. நன்றி நன்றி.